தெய்வத்தினுடைய முழு அருள் பெற்ற ரெண்டு தெய்வங்கள் அவர்கிட்ட இருந்ததுக்கு மியூசிக் டைரக்டர் பிரணவ். இங்க பாருங்க, இதெல்லாம் செட் பண்ணி, அதாவது லைஃப்ல நம்ம முன்னேறணும்னா இணைய கைகூலிகளை ஒரு பத்து இருபது பேரை ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும்பா.
அவங்களுடைய உழைப்பை பாராட்டணும். ஏன்னா எல்லாரும் ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு படத்தை காமிச்சு அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப இன்வால்வாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு கிஷோர், டைரக்டர் கிஷோர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அவரை நிறைய இடங்களை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ அவர் சினிமா பற்றி பேசுறது, அப்புறம் திரைக்கதையை பற்றி பேசுறது, அந்த நுணுக்கங்கள்லாம் பேசும்போது ரொம்ப வியப்பாக இருக்கும். அவர் இந்த ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், பார்க்க வாங்க அப்படின்னு போய் பார்த்தேன். ரொம்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க படத்தை பற்றி. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு படமாக பண்ணியிருக்காரு. பொதுவாக அந்த முனிஷ்காந்த் சார் பற்றி சொல்கிறா இருந்தால், நான் வந்து இப்போ இல்லை, நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அவர் நல்ல பிரபலமாக, இப்போ இருக்க மாதிரி அப்போ பிரபலமான நடிகர் தான். சாலிகிராமத்தில் நான் போயிட்டுருக்கேன், காரில் போயிட்டுருக்கேன். அப்போ அவர் ஒரு கேரி பேக்கோட இதே கிட்டத்தட்ட இந்த டைம் இருக்கும், அவர் நடந்து போயிட்டு இருந்தார். இவர் எங்கே வாங்கி போய் போயிட்டு இருக்காரு, என்ன வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு, சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரா இல்லை என்ன வாங்கிட்டு போயிட்டு இருப்பாருன்னு நான் யோசிச்சேன். இந்த இதே ரோடு தான், அருணாச்சலம் ரோட்டில் போயிட்டு இருந்தார். அவர் இந்த படத்துக்கு சரியான தேர்வு. ஒரு மிடில் கிளாஸுடைய ஃபேமிலி மேன் எப்படி இருப்பாருன்றதை கரெக்டாக அவர் படத்தில் வந்து அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார்.
பில் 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 பில்லோ பில்ஸ் பிரச்சனையில் பார்ப்போம் பிளஸ் ஏன்னா நீ கேளு பாஸ். நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ். கொசுவோட ஃபென்ஸ போட்டு சில நாள் தூக்கத்தை விட்டு ஃபேனோட சத்தம் கேட்டு படிப்போமே புதுமெட்டு. ஆனாலும் இந்த லைஃப் கெத்துன்னு சொல்வோம். மனக்கோட்டை கட்டி கிங்க வாங்குவோம். இருப்பதை வச்சுக்கிட்டு மச்சு சிரிக்க ட்ரை பண்ணும் மனம் பாரு தெளிவான குழப்பம் நாங்க. ஆனா எங்க லைஃபே சோறு சர்தாம்போ சர்தம் மைக்கில் கொஞ்சம் பாடுவீங்க. சர்தாம்போ சர்தாம்போன்னு லைஃப ஓட்டும் எங்குங்கோ. சலிப்பெல்லாம் சமாளிச்சு சக்சஸ் பண்ணும் டின்னுங்கோ. வந்தாலும் வரலனாலும் நாங்க ஆல்வேஸ் வெயிட்டுங்கோ. மிடில் கிளாஸ் சேலஞ்ச் எல்லாம் செய்ய விடவும் ஹைட்டுங்கோ.